உங்கள் அனைவரின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. saudi arabia வில் மறுபடியும் சிலை வணக்கம் தலை தூக்கிவிட்டதா? லாத், மனாத், உஸ்ஸா என்ற நபிகளாரால் அழிக்கப்பட்ட சிலைகள் மறுபடியும் அரேபியாவில் வணங்கப்படுகிறதா? என்ன நடக்கிறது அரேபிய தீபகற்பத்தில்? மறுமையானது நாம் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவு வேகத்தில் நம்மை நெருங்கிக் கொண்டிருக்கிறதா? நபிகளார் கூறியதைப் போல முஸ்லிம்கள் கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள், அசிங்கங்கள் கொண்டாடப்படுகிறது, விபச்சாரமும் ஓரினச் சேர்க்கையும் தலைவிரித்தாடுகிறது. நாளுக்கு நாள் நபிகளார் கூறிய முன்னறிவிப்புகள் ஒவ்வொன்றும் நம் கண்களுக்கு முன்னே அடுக்கடுக்காக நிறைவேறிக் கொண்டிருக்கின்றன. எந்த அளவுக்கென்றால் நம்மை அறியாமலேயே பல அதிர்ச்சி ஊட்டக்கூடிய முன்னறிவிப்புகள் நம்மை தாண்டிச் செல்கின்றன. எந்த அளவுக்கு நாம் மறுமையை நெருங்கிவிட்டோம். அதிலும் ஒரு பயங்கரமான முன்னறிவிப்பு சமகாலமாக நடந்தேறிக் கொண்டிருக்கிறது. பிரபல தாயியும் இஸ்லாமிய அறிஞருமான ஷேக் உஸ்மான் அவர்கள் கூறுகின்ற ஒரு விடயம் நமக்கு ஆச்சரியத்தை தருகிறது. மறுமை நாளுக்கான அடையாளங்கள் சில அல் quran இல் கூறப்பட்டுள்ளது, சில ஹதீஸில் கூறப்பட்டுள்ளது. ஆனால் சிவப்பு மாட்டை பற்றி எதுவும் இல்லை. நமக்கு அதை பற்றி கவலை இல்லை, அது யூதர்களுடைய தீர்க்க தரிசனம். ஆனால் மக்கள் கவலைப்பட வேண்டிய ஏனைய அடையாளங்களை பார்க்கிறேன், ஆனால் யாரும் அதை கவனிப்பதில்லை. எது மாதிரி? உதாரணமாக ஒரு அடையாளம் நம்முடைய வாழ்நாளுக்குள் வரும் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை. இது எனக்கு தந்த அதிர்ச்சியைப் போல வேறு எதுவும் எனக்கு தரவில்லை. ஆனால் மக்கள் இதை கவனிக்கவில்லை. அதாவது அரேபிய தீபகற்பத்தில் லாத் அண்ட் உஸ்ஸாவின் வணக்கம் இது நடக்கிறதா? நடக்கிறது. எப்படி? சில மக்கள் லாத் அண்ட் உஸ்ஸாவை அரேபிய தீபகற்பத்தில் வணங்குகிறார்கள். மிக குறைவான மக்கள். நான் புகைப்படங்களை பார்த்திருக்கிறேன், அவைகள் ஆன்லைனில் இருக்கின்றன. அரபு நாடுகளில் உள்ள மக்கள் சிலைகளோடு, மியூசியத்தில் உள்ள சிலைகளோடு அல்ல, அவர்களுடைய பர்சனல் சிலைகளோடு வணங்குவதைப் போல போஸ்ட் செய்கிறார்கள். நபிகளார் சொன்னார்கள், மக்கள் மறுபடியும் லாத் அண்ட் உஸ்ஸாவை வணங்கும் வரை மறுமை நாள் வராது. நான் இந்த அடையாளத்தை பார்த்தபோது நான் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. நம் கண் முன்னாடி நடக்கிறது. இந்த வீடியோவில் சகோதரர் உஸ்மான் அவர்கள் சொல்வதைப் போல உண்மையிலேயே அரேபிய தீபகற்பத்தில் சிலை வழிபாடுகள் திரும்பிவிட்டனவா? குறிப்பாக லாத் அண்ட் உஸ்ஸாவினுடைய வழிபாடு திரும்பிவிட்டதா? இந்த கேள்விக்கு பதிலளிப்பதற்கு முன்னர் யார் இந்த லாத் அண்ட் உஸ்ஸா என்பதை பார்ப்போம். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்னர் அரபுகள் சிலை வணங்கிகளாகத்தான் இருந்தார்கள். அவர்கள் 360 சிலைகளை வணங்கிக் கொண்டிருந்தார்கள். அதில் குறிப்பாக பிரதானமாக 3 சிலைகளை வணங்கினார்கள். அவைகள் அல்லாத், அல் உஸ்ஸா, மனாத் என்ற 3 சிலைகளும் தான். இந்த மூன்றும் பெண் தெய்வங்கள். இந்த 3 பெண் தெய்வங்களும் அல்லாஹ்வுடைய மகள்கள் எனும் அளவுக்கே அரபுகள் சென்று விட்டார்கள். இந்த கூற்றுக்கு அல்லாஹ் அஸவஜல் அல் quran இல் கடும் எச்சரிக்கைகளை விடுக்குகின்றான். ஆனால் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை வெற்றி கொண்ட போது காபாவினை சுற்றியிருந்த இந்த 360 சிலைகளையும் உடைத்தெறிந்தார்கள். இந்த 3 சிலைகளும் உட்பட சிறுக்கை, இறை நிராகரிப்பை முற்றுமுழுதாக அளித்தார்கள். முதல் விடயம், இந்த நிகழ்வுகள் சம்பந்தமாக நபிகளார் 4 முன்னறிவிப்புகளை செய்திருக்கிறார்கள். அதில் ஒரு விடயம் நடந்தேறிவிட்டது. நம் கண்களுக்கு முன் நாம் கவனிக்காத வகையில் நடந்தேறிவிட்டது.
நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என்னுடைய சமூக கோத்திரங்கள் சிலை வணங்குபவர்களுடன் இணைந்து அவர்களும் சிலையை வணங்கும் வரை மறுமை வராது. மேலும் நபிகளார் இன்னொரு ஹதீஸில் கூறினார்கள், மக்கள் லாத்தையும் உஸ்ஸாவையும் வணங்கும் வரை இரவும் பகலும் முடியாது. இந்த இரண்டு ஹதீஸிலும் 4 முன்னறிவிப்புகள் இருக்கிறது. ஒன்று, உலக முஸ்லிம்கள் சிலையை வணங்குவார்கள். குறிப்பாக அரேபிய தீபகற்பத்தில் மறுபடியும் சிலை வணக்கம் உருவாகும். இது நம் கண்முன்னாடியே தான் நடந்து கொண்டிருக்கிறது. பல முஸ்லிம்கள் சமூக ஒருமைப்பாடு, மத சகிப்புத்தன்மை என்ற பெயரில் பல கோயில்களில் கைகட்டி நிற்பதை பார்க்கிறோம். இன்னும் சிலரோ அறிந்தோ அறியாமலேயோ சிலைகளை வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள் முஸ்லிம்களாக. நம்மில் பெரும்பான்மையானவர்கள் இந்துக்களாக இருந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதால் இன்னும் கூட தெய்வங்கள், தாய்மார்கள் என்ற ஒரு கோட்பாடு இஸ்லாமிய பாமர மக்களிடத்திலே இருப்பதை நாம் காண்கின்றோம். நபிகளாரின் காலத்திற்கு பிறகு முற்றுமுழுதாக துடைத்தெறியப்பட்ட இந்த சிலை வணக்க கோட்பாடு அரேபியாவில் சமகாலங்களுக்கு முன்னர் கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வருவதை நாம் காணலாம். இதற்கு உதாரணமாக பல விடயங்களை குறிப்பிடலாம். அதிலொன்று, வேலை தேடி மத்திய கிழக்குக்கு வந்து கொண்டிருக்கும் இந்துக்கள். saudi arabia வில் 7 லட்சத்திற்கு மேற்பட்டவர்களும் அரபு அமீரகத்தில் 10 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்களும் வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே சிலையை வணங்கக்கூடிய இந்த இந்துக்கள் இன்னும் அவர்களின் வீடுகளில் சிலைகளைத்தான் வணங்கிக் கொண்டிருப்பார்கள். எனவே அரேபியாவிலும் முஸ்லிம்களிடத்திலும் எப்போதோ சிலை வணக்கம் திரும்பிவிட்டது. இரண்டாவது, முஸ்லிம்கள் சிலை வணங்குபவர்களுடன் இணைவது. இதற்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம் மத்திய கிழக்கில் கட்டப்பட்டு கொண்டிருக்கும் கோயில்கள்தான். குறிப்பாக அரபு அமீரகத்தில் ஒன்று இரண்டல்ல பல கோயில்கள் துபாய் அரசின் அனுமதியோடு கட்டப்படுவதை நாம் காண்கின்றோம். அங்குள்ள முஸ்லிம்களும் மத நல்லிணக்கம், மத ஒருமைப்பாடு என்றதன் பெயரில் நாளை சிலைகளுக்கு முன்னால் கைகட்டி நிற்பார்களோ என்னவோ தெரியவில்லை. இறைவன் தான் எல்லாரையும் பாதுகாக்க வேண்டும். இஸ்லாத்தை புறந்தள்ளிவிட்டு டூரிசத்தின் அடிப்படையிலான ஒரு பொருளாதாரத்தை நாட்டில் உருவாக்கி அதை பெருக்க வேண்டும் என்றால் இதைத்தான் செய்தாக வேண்டும். மூன்றாவதாக, லாத் என் உஸ்ஸாவின் வணக்கம் அரேபியாவில் மறுபடியும் தலை தூக்கும். சில காலங்களாக பல சமூக வலைதளங்களில் சவுதியைச் சேர்ந்த வாலிபர்கள் saudi arabia வில் லாத், உஸ்ஸா, மனாத் போன்ற தெய்வங்கள் மீட்கப்பட வேண்டும் என்று கூறி வருவதை காண்கின்றோம். இது ஒரு மூமெண்டாகவே மாறி வருகிறது. அவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் இவைகளை மீட்கச் சொல்வது அவைகளை வணங்க அல்ல, ஆனால் இவை அரேபியாவின் கலாச்சார புராதன சொத்துக்கள், இவை மறக்கப்பட வேண்டியதல்ல, மியூசியத்தில் வைக்கப்பட்டு பாதுகாக்கப்பட வேண்டியவை. இது சவுதியினுடைய கலாச்சார தேசிய அடையாளங்கள் என்று வாதிக்கிறார்கள். எனவே அரேபிய தீபகற்பத்தில் லாத் உஸ்ஸாவின் எழுச்சி ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறது. ஆனால் நபிகளார் கூறினார்கள், லாத் உஸ்ஸா மறுபடியும் வணங்கப்படும் என்றார்கள். எழுச்சிதான் ஆரம்பித்திருக்கிறதே தவிர இன்னும் வணங்கப்படவில்லை என்பதுதான் உண்மை. சகோதரர் உஸ்மான் அவர்கள் கூறியதை அடிப்படையாக வைத்து நானும் தேடி ஆராய்ந்தேன். ஆனால் எனக்கு தெரிந்தவரை லாத் உஸ்ஸாவை தேசிய அடையாளங்களாக மாற்ற வேண்டும் என்றுதான் சவுதிகள் பேசிக்கொள்கிறார்களே தவிர அவற்றை வணங்க வேண்டும் என்று யாரும் பேசவும் இல்லை. அதை வணங்கியதற்காக எந்த ஆதாரமும் கிடைக்கவில்லை. அல்லாஹ்வே சிறந்ததை அறிந்தவன். அதற்கு இன்னும் எவ்வளவு காலம் தேவைப்பட போகிறதோ தெரியவில்லை. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் வாழ்நாள் முழுவதும் எதற்காக பாடுபட்டார்களோ அந்த விடயம் மறுபடியும் தலை தூக்குகிறது என்பதை பார்ப்பதற்கு கவலையாக உள்ளது. இன்னும் நம்மை அறியாமலேயே எத்தனை மறுமைக்கான முன்னறிவிப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கிறனவோ தெரியவில்லை. இந்த முஸ்லிம் உம்மத்தே இன்னும் தூங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. நாம் எப்போது விழித்து கொள்ளப் போகிறோம்? மறுமைக்காக தேடி சம்பாதித்துக் கொள்ளப் போகிறோம். மறுமையில் கை செய்தப்பட்ட ஒருவனாக நின்றுவிடக்கூடாது. அல்லாஹ் தான் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் அல் குர்ஆனில் கூறுவதைப் போல மறுமையானது திடீரென்று வரக்கூடியதாக இருக்கும். நபிகளார் முன்னறிவிப்பு செய்த ஒவ்வொன்றும் எப்படியும் நடந்தே தீரும். ஆனால் நான் இந்த இடத்தில் மிக முக்கியமான ஒரு விடயத்தை சொல்ல விரும்புகிறேன். நாம் எந்த ஒரு தகவலையும் சோசியல் மீடியாவில் அல்லது இன்டர்நெட்டில் பெற்றுக்கொள்ளும் போது அதனுடைய ஆதாரத்தன்மையை, அதனுடைய உறுதித்தன்மையை உறுதிப்படுத்தாமல் நாம் இன்னொருவருக்கு அப்படியே அதை பகிர்ந்து விடக்கூடாது. ஏனென்றால் இஸ்லாத்தை பலவீனப்படுத்த வேண்டும், இஸ்லாத்தில் பிளவுகளை ஏற்படுத்த வேண்டும், முஸ்லிம்களுக்குள்ளேயே ஒரு சண்டையை உருவாக்க வேண்டும் என்று பல இறை மறுப்பாளர்கள் விரும்பி அதற்காக திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே என் சகோதர சகோதரிகளே, எதை இணையதளங்களில் நீங்கள் ஷேர் செய்த போதிலும் அதன் ஆதாரத்தன்மையை ஆராயுங்கள். எனவே மறுமையானது நெருங்கிக் கொண்டிருக்கிறது. நாம் அனைவரும் அதற்காக தயாராக வேண்டும். நபிகளார் கூறியதைப் போல மார்க்கத்தை படிப்பது ஒவ்வொரு முஸ்லீமின் மீது கடமையாக இருக்கின்றது. எனவே நம்மால் முடிந்த அளவுக்கு மார்க்கத்தை படித்து நாமும் கற்றுக்கொண்டு பிறருக்கும் ஏவ முயற்சிப்போம். அதன் மூலம் நன்மையை பெற்று இறைவனுடைய திருப்தியை பெற்றுக்கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். எனவே முஸ்லீம் அல்லாத சகோதர சகோதரிகள் அல் குர்ஆனை தமிழில் படித்து ஆராய விரும்பினால் ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் செய்யுங்கள். இலவசமாக அல் குர்ஆனை தமிழில் பெற்றுக்கொள்ளலாம். நம்முடைய இந்த தாவா முயற்சிகளுக்கு நீங்கள் உதவி செய்ய விரும்பினால், நாம் இந்த தாவாவை தடையின்றி தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் எங்களுக்கு பைமிய கஃபியில் சப்போர்ட் செய்ய முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை பாரக்கல்லாஹு லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.